வணக்கம் நண்பர்களே, உங்களுக்காக இன்றைக்கி ஒரு புதிய கதையோடு தான் வந்திருக்கேன். இந்த கதை கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ லாஸ்ட் வரைக்கும் சேனலை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சரி, ஃபஸ்ட்டு வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குமா என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு வீடியோவுடைய டைட்டிலை ஃபஸ்ட்டு படிச்சுக்கலாம். நானும் எங்கள் பக்கத்து வீட்டு ஆன்ட்டியும் அவங்க கணவர் வேலைக்கு போனதுக்கப்புறமும் இன்னொன்று அவங்க கணவர் வேலைக்குன்னா ரொம்ப நாள் தூரமான பயணங்கள் போனதுக்கப்புறம் என்ன பண்ணோன்ற ஒரு உண்மை சம்பவ கதை தான். ஸோ இந்த கதை கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போகலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என் பேர் சரவணன். எனக்கு வயசு இருபத்தி ஒன்றாவது. நான் இப்போ தான் படித்து முடிச்சுட்டு வேலை தேடிட்டு இருந்தேன். அந்த நேரம்தான் சென்னையில் ஒரு வேலை கிடச்சிதுன்னு சொல்லி நான் இப்போ அந்த வேலைக்கு வந்திருக்கேன். வேலைக்கு வந்த கம்பெனியில் எனக்கு தங்குறதுக்கு ரூமோ எதுவுமே தரல. அதன் காரணமாக நாங்கள் தங்கியிருந்த நாங்கள் வேலை பார்த்துட்டு இருந்த நாலு பசங்க இப்போது ஒரு ரூம் எடுத்து ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் தங்கியிருக்கோம். இதன் மாதிரியான வாழ்க்கை தான் என்னோடய வாழ்க்கை. நான் மிகப்பெரிய பணக்காரனோ கோடீஸ்வரனோ கிடையாது. நான் பொழப்புக்காக சென்னைக்கு வந்த ஆள் தான். அப்பார்ட்மெண்ட் லைஃப் வந்து எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. யாருமே ஒழுங்காக பேசிக்க மாட்டாங்க. யாரும் யாருக்கும் உதவி செய்கிறதோ எதுவுமே பண்ண மாட்டாங்க. நான் வந்து கிராமத்துலேருந்து வந்த ஆளாக இருந்த காரணத்தினால எனக்கு சென்னையே ரொம்ப புதுசாக இருந்தது. சரி, ஆனால் நம்ம வேறு வழி இல்லை, நம்ம சென்னைக்குள்ளே வாழ்ந்து தான் ஆகணும், இருந்து தான் ஆகணும், நமக்கு வேறு ஆப்ஷன் இல்லைன்னு நானும் வேலைக்கு போக ஆரம்பித்தேன். நான் காலையில் பொதுவாக ஆறு மணிக்கு போனேன்னா ஒரு சில நேரம் ரெண்டு மணிக்கு வருவேன். ஒரு சில நேரம் சாயங்காலம் ஆறு மணிக்கு போனேன்னா காலையில் ஆறு மணிக்கு வருவேன். அல்லது காலையில் ஒம்பது மணிக்கு போயிட்டு சாயங்காலம் ஆறு மணிக்கு வருவேன். எனக்கு மூணு ஷிஃப்டான வேலைகள் தான் நடந்துட்டு இருந்தது. இந்த மாதிரியான நான் வந்து விடிய காத்தால போயிட்டு ரெண்டு மணிக்கு வந்தாலோ அல்லது சாயங்காலம் கா காலையில் போயிட்டு சாயங்காலம் ஆறு மணிக்கு வந்தாலும் ஒரு ஏழு மணிக்கெலாம் பார்க்கில் வந்து உட்காருவேன். எங்கள் அப்பார்ட்மெண்ட்டுக்கு கீழே ஒரு பார்க் இருக்கும். பார்க்கை சுற்றி ஒரு கடைகளோ இந்த மாதிரியான ஒரு ஸ்விம்மிங் பூலு ஒரு பார்க் மாதிரி இருக்கும்போது நிறையா பேர் வீட்டில் இருக்கிறவங்களாம் அடைஞ்சிருக்க காரணத்தினால அவங்க வாக்கிங் போக ஆரம்பிப்பாங்க. இதை மாதிரி தான் எங்கள் பக்கத்து வீட்டில் இருந்தவங்க தான் நினைக்கிறேன். ஆனால் எனக்கு அப்போ ஃபஸ்ட்டு யாருன்னே இவங்கள எனக்கு தெரியல. ஏகப்பட்ட பேர் வாக்கிங் போவாங்க, அதில் இவங்க ஒரு ஆள் போல். ஆனால் நான் பொதுவாக அந்த ஈவினிங் டைம் ஆச்சுன்னா பார்க்கில் உட்காந்து ஃபோன் பார்த்துட்ருப்பேன், அல்லது யார் கூடயாவது ஊரில் இருக்க அம்மா அப்பாகிட்ட பேசிகிட்டு இருப்பேன். இதன் மாதிரியான ஒரு வாழ்க்கை. காலையில் வேலைக்கு போவேன், வருவேன், சாப்பிடுவேன், சமைப்பேன், தூங்குவேன். இதன் மாதிரியான ஒரு வாழ்க்கையில் தான் நான் வாழ்ந்துட்டு இருந்தேன். ஆனால் நான் ரெகுலராக உட்கார போய் நான் அப்பப்போ கடையில் போய் ஏதாவது ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்து உட்காரும்போது எங்கள் பக்கத்து வீட்டு aunty போல் அவங்க அவங்க பொதுவாக அந்த கடையில் வந்து அவங்களும் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வாக்கிங் போயிட்டு வந்து உட்காந்துருப்பாங்க. அவங்க கணவர் காலையில் ஆறு மணிக்கு வேலைக்கு போனால் நைட்டு பத்து மணிக்கு பதினோரு மணிக்கு தான் வருவார். அவருக்கு பதிமூணு மணி நேரம் தொடர் வேலை. அதன் காரணமாக அவங்க எப்போதுமே தனியாக இருக்கிற காரணத்தினால சரி நமக்கும் கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் வேணும்னு வாக்கிங் போயிட்டுருப்பாங்க.
நானும் கொஞ்சம் பார்க்க டீசெண்டாகவும் ஒரு நல்ல படித்த பையன் மாதிரி இருக்க காரணத்தினால என்கிட்ட வந்து அவங்க பொறுமையாக பேச ஆரம்பித்தாங்க. நீ எந்த ஊருப்பா? உனக்கு எந்த இது? நீ எப்படியாப்பட்ட இது? உனக்கு எங்கே வேலை பார்க்குற? என்னப்பா பண்ணிகிட்ருக்க? அப்படின்லாம் கேட்டாங்க. நான் சொன்னேன், இந்த மாதிரி aunty நான் இந்த மாதிரி கம்பெனியில் வேலை பார்க்குறேன். எனக்கு இந்த மாதிரி மூணு ஷிஃப்ட்டு, நான் வந்து ஐடியில் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். நான் வந்து இந்த மாதிரி தான் aunty என் வாழ்க்கை அப்படின்னு சொன்னேன். அப்போ சொன்னாங்க, அப்படியாப்பா அப்படின்னாங்க. ரொம்ப ஆச்சரியமாக கேட்டாங்க. ஏன்னா என் கணவர் ஐடியில் தான்ப்பா இருக்கார், உனக்கு ஐடியில் வேணால் ரெஃபர் பண்ணட்டுமா அப்படின்னாங்க. ஆனால் நான் சொன்னேன், ஏ aunty நீங்கள் வந்து எனக்கு ரெஃபர் பண்ணால் அவங்க ஏதாவது தப்பாக நினச்சிக்க போகிறாங்க அப்படின்ட்டு. சரி ஃபஸ்ட்டு அதுக்கு நீ வந்து எங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்டாக ஆகணும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நான் அப்போ எனக்கு எதுவுமே புரியல. அப்போ வந்து எங்கள் வீட்டில் வந்து அப்பப்போ வீட்டுக்கு வருவாங்க. எங்கள் வீட்டில் நாங்கள் நாலு பசங்க தங்கியிருந்தோம். என்னை சேர்த்து தான் நாலு பேர். அப்பப்போ வீட்டுக்கு வருவாங்க. வந்து ஏதாவது சமைச்சா கொடுப்பாங்க. ஏதாவது பொட்டுக்கடலையோ இந்த மாதிரி டீ தூள் ஏதாவது வேணும்னா வந்து வாங்கிட்டு போவாங்க. இந்த சமயத்திலேயே என் கூட இருந்த மூணு பசங்க, என்னடா இது உன்னை மட்டும் அந்த aunty வந்து இந்த அளவுக்கு பேசுகிறாங்க, என்கிட்டலாம் பேச மாட்டேங்கிறாங்க, இப்போ உனக்கும் அந்த ஆன்ட்டிக்கும் என்னடா அப்படின்னாங்க. நான் சொன்னேன், aunty அந்த ஆன்ட்டிக்கும் எனக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்களாம் கற்பனை பண்ணிக்கிற அளவுக்குலாம் இல்லைடா அப்படின்ற மாதிரி சொன்னேன். இதே மாதிரியான பழக்கங்கள் எங்களுக்கு போக போக கொஞ்சம் நெருக்கமாக பழக ஆரம்பித்தோம். இதே மாதிரியான ஒரு நெருக்கமான பழக்கங்கள் ஏற்படும் போது வெளியில் இருக்கவங்களாம் தப்பாக பார்த்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் எனக்கு அவங்க அன்னைக்கு தப்பாக பேசுனது வந்து தப்புன்னு தான் தெரிஞ்சதை தவிர, ஆனால் அவங்க பேசுனது வந்து கரெக்டாக தான் பேசியிருக்காங்கன்னு எனக்கு தெரியல. ஏன்னா கொஞ்சம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் பொதுவாகவே என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வேலைக்கு போனதுக்கப்புறம் aunty வீட்டுக்கு வருவாங்க. என்ன அப்பப்போ வீட்டுக்கு வர சொல்லி ரொம்ப வற்புறுத்துவாங்க. ஆனால் எனக்கு இதில் சுத்தமான அபிப்பிராயம் இல்லை. அவங்க கணவர்கிட்ட என்னை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சாங்க. நான் கீழே உட்காந்துருந்தேன் அன்னைக்கு. அன்னைக்கு வந்து அவங்களும் அவங்க கணவரும் வாக்கிங் போயிட்டு வந்து அன்னைக்கு அவர் லீவ் போல் ஞாயிற்றுக்கிழமை. அதனால் வந்து என்கிட்ட இந்த மாதிரி இந்த பையன் பக்கத்து வீட்டு பையன்தான், இந்த பையன் வந்து வேலைக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கான் ஐடியில், நீங்கள் வந்து இவனுக்கு எதாவது வேலை கொடுக்க முடியுமா, ரெஃபர் பண்ண முடியுமான்ற மாதிரிலாம் பேசி ரொம்ப இது பண்ணாங்க. அதுக்கப்புறத்துலேருந்து அவரும் என் கூட ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டார். அவரும் ஏதாவது நல்லா வீட்டில் கறியோ ஏதாவது செஞ்சால், நான்வெஜ் செஞ்சால் கூப்பிடுவாங்க. நானும் ஏதாவது கரெக்ட் நான்வெஜ் செஞ்சால் கொடுப்பேன். அவங்க வெளில சினிமாவுக்கு போகும்போது தனியாக ரெண்டு பேர் போனவங்க என்னைய கூப்பிட்டு போக ஆரம்பித்தாங்க. ஏன்னா அவங்களுக்கு குழந்தைகள் என்பது இல்லை. அதனால் எல்லா இடத்துக்கும் என்னைய கூப்பிடுவாங்க, எல்லா இடத்துக்கும் போவோம் வருவோம். ஆனால் அன்னைக்கு ஒரு நாள் அந்த aunty வந்து எனக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்டாங்க, நீ கொஞ்சம் வீட்டுக்கு வா சார் இந்த மாதிரின்ட்டு. அப்போ நான் கேட்டேன், ஏன் aunty என்ன அப்படின்னேன். நீ வந்து வா நான் சொல்கிறேன் அப்படின்னாங்க. இது போனதா சொன்னாங்க. நான் வந்து உன்கிட்ட ஒரு சில விஷயங்கள் தனியாக பேசணும், யாருக்கும் தெரியக்கூடாது, இது உனக்கும் எனக்கு மட்டும்தான் தெரியணும்னு சொல்லி பேச ஆரம்பித்தேன். சொல்லுங்கள் aunty அப்படின்னு நான் சொன்னேன். இந்த மாதிரி எனக்கு வந்து குழந்தை என்பது இல்லை, என்னன்னா, அவருக்கு வந்து உடம்புல ஒரு சில ப்ராப்ளம் இருக்குது. அவரால் என்னை வந்து இந்த விஷயத்தில் வந்து சந்தோஷப்படுத்த முடியல. எனக்கு ஒரு துணை என்பது தேவைப்படுது. என்னால் வெளியில் போய் இது பண்ண முடியல. குணம் சமயத்தில் குணம் எல்லாத்துலேயுமே என் கணவர் பணம் சம்பாதிக்க எல்லாம் ஓகே. ஆனால் எனக்கு இந்த விஷயத்தில் மட்டும் ஒரு இதுவே இல்லை. எனக்கு ஏதாவது ஒரு தேவைகள் இருக்குது, என்னால் இதுக்கு மேலே முடியல அப்படின்னு சொல்லி எனக்கு நீ உதவி பண்ண முடியுமா அப்படின்ற மாதிரிலாம் கேட்டாங்க. நான் வந்து சொன்னேன், aunty இது ரொம்ப தப்பாக இருக்குது, இப்படிலாம் பேசாதீங்க. நான் வந்து உங்களை பக்கத்து வீட்டுக்காரங்கன்னு தான் பேசினேன். ஆனால் இதை வந்து இப்போ யாராவது கேட்டாங்கன்னா ரொம்ப தப்பாயிரும்னு சொன்னேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, இதை வந்து வெளியில் நம்மளே பொழைக்க வந்த ஊர் இது. அந்த நேரம் நம்ம இந்த மாதிரியான ஏதாவது தப்பு பண்ணி பிரச்சனையாயிடுச்சுன்னா நம்ம லைஃபே போயிருன்ற ஒரு காரணத்தினால நான் அதெல்லாம் வேணாம் aunty அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் ஒதுங்கியே அதுக்கப்புறம் இருக்க ஆரம்பித்தேன். ஏன்னா நான் அன்னைக்கு சொல்லிட்டேன், aunty இல்லை aunty இதெல்லாம் செட் ஆகாது, என்ன இப்படி பேசுகிறீங்க, இதுக்காக தான் நீங்கள் என்கிட்ட பேசுனீங்களா அப்படின்ற மாதிரி. அன்னைக்கு ஆனால் நைட்டு ஃபுல்லாக யோசித்தேன், நம்ம ரொம்ப இதுவாக பேசிட்டோம் போல், அவங்களுக்கும் தேவைகள்லாம் இருக்கும்ல, ஆனால் நம்ம அந்த தேவைகள்லாம் புரிஞ்சிக்காமல் நம்ம வந்து ரொம்ப மூஞ்சில அடித்த மாதிரி பேசிட்டோமேன்ற ஒரு கவலையோடு தான் அன்றைக்கி நைட்டு இருந்தேன். ஆனாலும் அன்றைக்கி எனக்கு தோணுச்சு, சரி பேசாமல் அவங்களுக்கு உதவி பண்ணுவோமா அப்படின்னு தோணுச்சு. ஆனால் உதவி பண்ணால் ஏதாவது தப்பாக நினச்சிக்க போகிறாங்கன்ற ஒரு பயமும் எனக்கு இருக்குது. இல்லை அடுத்த நாள் நானே ஃபோன் பண்ணி, aunty உங்களுக்கு என்ன தான் aunty ஆசை அப்படின்னு கேட்டேன். அவங்களுக்கு இது இதெல்லாம் பண்ணணுன்றது தான் ஆசைன்றதை நான் அன்றைக்கி தெரிஞ்சுக்கிட்டேன். என்கிட்டயும் கேட்டாங்க என்னென்னலாம் ஆசைன்ட்டு. அப்போ நானும் சொன்னேன் இது இதெல்லாம் ஆசை தான் அப்படின்ட்டு. ஆனாலும் ஒரு மாதிரி மைன் மனசில் தயக்கமாக தான் இருக்குது. சரி அதனால் என்ன பண்ணிட்டேன்னா, அன்னைக்கு வந்து நான் aunty எனக்கு திடீர்னு வந்து ஊரில் ஒரு வேலை இருக்குது, நான் ஊரில் கிளம்புறேன் அப்படின்ற மாதிரி நான் கிளம்பிட்டேன். கிளம்புனதுக்கப்புறம் நான் திடீர்னு ஒரு மாதம் கழிச்சு தான் வர மாதிரியான சூழ்நிலை. எனக்கு அதுக்கு இடையில ஒரு பதினஞ்சு நாள் ஃபோன் பண்ணாங்க. அதுக்கப்புறம் எனக்கு அவங்க ஃபோனே பண்ணல. சரி நான் அப்போ என்ன நினச்சிக்கிட்டேன்னா, ஓகே அவங்களுக்கு வந்து இப்போ ஒரு ஆள் தான் தேவைப்படுது, நமக்கு வந்து இப்போ வேலை இருக்கிறதுனால அவங்கள வேறு யாராவது ஒரு ஆளை வச்சு அவங்களுக்கு தேவையானதை முடிச்சுக்கிட்டாங்க போலன்னு நினச்சிக்கிட்டு நான் அதுக்கப்புறம் சரி இதுக்கு மேலே சென்னையே வேலைக்கு ஆகாது, நம்ம வந்து வெளிநாட்டுக்கு கிளம்பிடலாம் அப்படின்ட்டு, வெளிநாட்டு வேலை தான் நமக்கு செட் ஆகும், ஏன்னா அங்கே தான் சம்பளம் அதிகமாகும்ன்ட்டு நான் இந்த மாதிரியான வேலைகள் தேட ஆரம்பித்து நான் ரூமை வெக்கேட் பண்ணிட்டு அவங்கள அதுக்கப்புறம் நான் பார்க்கவே இல்லை. இது நடந்த ஒரு உண்மை சம்பவ கதை தான். எனக்கும் ரொம்ப வருத்தமாக இருந்தது. என்னென்னா அவங்க கணவர் வந்து இப்படி இருக்க காரணத்தினால அவங்களுக்கும் ஒரு துணை என்பது தேவைப்படுறது தான். சரி என்ன பண்ணுறது, வேறு வழி இல்லாமல் அவங்களுக்கு என்னாலேயும் உதவி செய்ய முடியாமல் போயிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த கதை. இந்த கதை இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ இந்த நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. அடுத்ததாக ஒரு நல்ல கதையில் சந்திப்போம்.